ஹாய் மக்களே, இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, பல தற்குறிகள் ஃபுல் வீடியோ போடு ஃபுல் வீடியோ போடுன்னு டெய்லி ஒரே டார்ச்சர். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. செய்தி என்னன்னா, நம்ம வருங்கால சிஎம் விஜய் அவர்கள் வந்து ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி கல்வி விருது வழங்கும் விழா வந்து நடத்தியிருப்பார். ஸோ அப்போது அங்கே வந்த அனைத்து மாணவிகள் தோள் மீதும் வந்து கை போட்டு போட்டோவுக்கு வந்து போஸ்ட் கொடுத்துருப்பாரு. ஸோ அப்படி ஒரு மாணவி மீது கை போடும்போது அந்த மாணவி வந்து விஜயோட கையை வந்து தோள் மீது இருந்து எடுத்து விட்டு நாகரிகமாக வந்து அவர் கையை பிடிச்சி நின்று போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து போட்டு அது நல்லா ட்ரெண்ட் ஆனதுனால நிறைய தற்குறி நண்பர்கள் வந்து புரிஞ்சிக்காம தினமும் ஆனை பூனை அறுபது ஆச்சா போச்சா விஜய் யாரு என்ன எவருன்னு தெரியுமா, இது ரிவர்ஸ் வீடியோ, முடிஞ்ச ஃபுல் வீடியோ போடு அப்படி இப்படின்னு டெய்லி ஒரே ராவடி. ஆல்ரெடி நான் வந்து ஃபுல் வீடியோ போட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருப்பேன். பட்டு வேணும்னே சில தற்குறிகள் வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, விஜயோ எவனோ யாரோ வந்து பார்த்தீங்கன்னா இருக்கட்டும், வயசு பொண்ணுங்க மேலே வந்து கை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறேன். ஸோ நாகரிகமாக வந்து பொண்ணு வணக்கம் வைக்க வேண்டியது தானே, அதுதானே நம் தமிழர்களோட பண்பாடு. அப்படியும் இல்லையா நீ கை கொடுக்க வேண்டியது தானே, அதை விட்டுட்டு அனைத்து பெண்கள் மீதும் கை போட போடணும் அப்படின்னு சொல்லி அவசியம் இல்லையே. கை போடுறதுக்கு ஒன்றும் அவங்க வந்து இது வந்து சினிமாவும் இல்லை, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் வந்து அவங்க கூட நடிக்கிற நடிகையும் இல்லை. அப்போல்லாம் நம் தமிழ் முன்னோர்கள்லாம் தங்களோட பெண் குழந்தைகள் மீது ஒரு வயசுக்கு அப்புறம் தோள் மீது வந்து கை போட மாட்டாங்க, ஏன் அதிகமாக வந்து தொடக்கூட மாட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட கலாச்சாரம் மிக்க நம் தமிழ் பாரம்பரியம் வந்து இன்னைக்கு நாறி போயிட்டே இருக்கு. இதை புரிஞ்சிக்காம சில தற்குறிகள் வந்து என்னென்னவோ பேசிட்டு இருக்குதுங்க. அவனுங்க எல்லாமே அவங்க வீட்டு பொண்ணை பொண்ணு தோள் மேலே வந்து வேறவனை கை போட்டால் வந்து இது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவானுங்க போல. மானக்கேடு. இதில் ஒரு சில புறம்போக்குங்க அந்த பொண்ணை வேற குறை சொல்லுதுங்க. அவள் ஓவர் சீனு, அவளுக்கு ஓவர் திமிரு, அப்படி இப்படின்னும் அவள் ஓ வேற கட்சிக்காரி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பேசுதுங்க. அது சரி, உங்களுக்கு தான் வந்து நல்ல பொண்ணுங்களா இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்காதே, உங்களுக்கெல்லாம் ரவுடி பேபி சூர்யா, திருச்சி சாதனா இவளுங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி நல்ல பொண்ணுங்களுக்கு எங்கே சப்போர்ட் பண்ண போகிறீங்க? நல்லது சொன்னால் சொல்கிறவனையும் திட்டுறது, என்னையும் வந்து பார்த்தீங்கன்னா இவன் வேற கட்சிக்காரன் பணம் வாங்கிட்டு பேசுகிறான், இவன் அப்படி இப்படின்னு எதேதோ வந்து பார்த்தீங்கன்னா திட்டுதுங்க. நீங்களாம் என்ன என்ன வகை ஜந்துக்கள்னே எனக்கு வந்து சத்தியமாக தெரியல. ஏன்னா எனக்கும் விஜய்க்கும் வந்து எந்த வாய்க்கால் வரப்பு பிரச்சனையுமே இல்லை. அவர் பண்ண அந்த செயல் வந்து எனக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி பட்டுச்சு. ஸோ மானமுள்ள எந்த தமிழனாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னது வந்து புரிஞ்சுப்பாங்க, கரெக்ட்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ மற்றபடி வந்து கதற தற்குறிகள் வந்து கதறிக்கிட்டே இருங்க, அதை பற்றி எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு தான் வந்து உங்களோட மான மரிய மானம் சுயமரியாதை மான மரியாதை கௌரவம் இது எல்லாத்தையுமே நீங்கள் அடகு வச்சு பல ஆண்டுகள் ஆச்சு இல்லை. ஸோ கதற தற்குறிகள் வந்து கதறிக்கிட்டே இருங்க. என்னை புரிஞ்சிக்கிற புரிஞ்சிக்கிற ஒரு சில நண்பர்கள் வந்து இருப்பாங்க. ஸோ அவங்க புரிஞ்சுக்கிட்டா வந்து சரி, நல்லவர்கள் புரிஞ்சுக்கிட்டா சரி. இப்போ புரியாத தற்குறிகளுக்கு வந்து என்னால் வந்து மீண்டும் மீண்டும் பதில் சொல்ல முடியாது. உங்களுடைய கதறல் எல்லாம் வந்து நான் வந்து பெருசாக கண்டுக்கவும் மாட்டேன்.